எல்லாம் நிறைவாகட்டும். சிவாச்சாரியர்கள் உடனடியாக
அருளாசி வழங்க உள்ளார்கள். குருமகா சன்னிதானங்கள் தற்பொழுது அருளாசி வழங்க உள்ளார்கள்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் அல்ல திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கார்த்திகை மாதம் முறையிலே ஆன்றோர்கள் சான்றோர்கள் பெரியோர்கள் முன்னிலையிலே நாமங்கள் பலவிதம், ஆனால் இறைவன் ஒன்றே. நாடுகள் பலவிதம், ஆனால் பூமி ஒன்றே. பசுக்கள் பலவிதம், ஆனால் பால் ஒன்றே. வார்த்தைகள் பலவிதம், ஆனால் வாய்மை ஒன்றே. மொழிகள் பலவிதம், ஆனால் அன்பு ஒன்றே. மனங்கள் பலவிதம், ஆனால் இதயம் ஒன்றே. அதுபோல நடந்து போற ஆளுக்கு தான் மேடு பள்ளம் குண்டு குழி தெரியும். வானத்துல போற ஆளுக்கு மேடு பள்ளம் தெரியுமா? தெரியாது. பிளைட்ல பறந்து போற ஆளுக்கு கீழே குண்டு குழி தெரியுமா? தெரியாது. அதுபோல அடியார்களுக்கு ஆண்டவனுக்கு எல்லா குழந்தையும் ஒரே குழந்தைதான், எம்மதமும் சம்மதம். அதுபோல அண்ணனும் தம்பியாக இந்த பல்லடத்தில் பழகி பல்வேறு இன்ப துன்பங்களை அனுபவித்தவர்கள் இந்த பல்லட வாழ் மக்கள். அந்த வகையில் நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் நம்முடைய இந்த ஆலயத்திற்கு அண்ணன் தம்பியா தான் வேற பிரிச்சு பார்க்கல, கூட பிறந்த அண்ணன் மாதிரி சொன்னார் ஐயா குமார் ஐயா நேற்று சொன்னாங்க, அண்ணனும் தம்பியா தான் நாங்கள் பழக மொழியே வேறு பழக்கமே இல்லை. அது போல இந்த ஆலயத்திற்கு சீர்வரிசையாக அன்னைக்கு தேவையான வஸ்திரங்கள் முதல் பழங்கள், பலகாரங்கள், அன்னங்கள், மாலைகள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால் இந்த இடத்திலே இருக்கின்றது மாதா பிதா குரு தெய்வம் நாளை போல எல்லாம் சமம் என்கின்றத கடவுள் சொன்னது போல எல்லா மதத்தையும் என்ன சொல்லியிருன்னு சொன்னால் அன்பே இறைவன் சொல்வதை போல எடுத்துரைத்த இந்த காட்சி நம் பல்லட நகரிலே மிக அற்புதமான முறையிலே இன்று வருகின்றிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் நிறைந்த நல்லாசை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் அன்னை பராசக்தி லோகமாதா ஜெகன்மாதா வணங்குவோருக்கு வறுமை நீக்கக்கூடியவர், துதிப்போருக்கு துன்பத்தை போக்கக்கூடியவர்கள். இங்கு வருகின்றிருக்கின்ற நீங்கள் அனைவருக்கும் இந்த பெருமை ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் ஒரு பெருமை இன்று நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் நிறைந்த நல்லாசை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும். விநாயகா விக்ன விநாயக விநாயகா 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 வினை தருவாய் விநாயகா. சரணம் கணபதி சரணம் கணபதி சரணம் கணபதி சரணம் குணபதி வரணம் குணபதி வரணம் அருள் நீ தரணும் அருள் நீ தரணும். கணபதி கணபதி பக்கம் கணபதி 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 பக்கம் கணபதி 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 கணபதி
Hello.
ஞான கணபதி, விஜய கணபதி, வித்யா கணபதி, ஜோதி கணபதி, சித்தேந்திர கணபதி, முத்தாண்ட கணபதி, ஏக கணபதி, இரண்ட கணபதி, ஏகாந்திர கணபதி, ஸ்ரீயாந்திர கணபதி, ஹரிந்திர கணபதி, சிருஷ்டி கணபதி, சித்த கணபதி, முத்தாண்ட கணபதி, மோட்ச கணபதி, கோடி Ganapathi, மத்தாண்ட Ganapathi, மோதக கணபதி, திவ்ய கணபதி, நித்திய கணபதி, அற்புத கணபதி, கணபதி கணபதி, ஆந்திர கணபதி, சங்கர கணபதி, தமிழெய்வ கணபதி, முத்துமணி கணபதி, செல்வ கணபதி, தீர்க்க கணபதி, சரண கணபதி, செல்வ கணபதி, வீர கணபதி, ஞான கணபதி, வாகடி கணபதி, ரத்த கணபதி, ஆனந்த கணபதி, ஆதி கணபதி, கணபதி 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 கணபதி.
Hello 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 hello.
விக்னேஸ்வர கடவுளுக்கே அரோகரா. எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருளாலே மூவா முதல்வி முக்கன் நாயகி அன்னைக்கு மூன்றாம் கால யாகசாலை வேல் வழிபாடானது இங்கே நடைபெற இருக்கின்றது. அந்த வேளையில் தானே ஆகுதியில் போங்கியல வானில் மழை பொழியும் என்று சொல்வார்கள். நூத்தி எட்டு திருக்குண்டங்களினாலே வேல் வழிபாடானது நடைபெற இருக்கின்றது. அன்பர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கங்கணக்காரர்கள், விழா கமிட்டி அன்பர்கள், பல்லட வாழ் பெருமக்கள் அனைவரும் அதற்கு ஆயத்தமாக அன்போடு கேட்டுக்கொண்டு, எதை நாம் விதித்தாலும் லப்பர் பால் இருந்து செவுத்துல அடிச்சோம்னா திரும்ப வரும். வருமா வராதா? கண்ணாடி இருக்குது, கண்ணாடி முன்னாடி சிரிச்சீங்கன்னா சிரிச்சா சிரிச்ச மாதிரி முகம் இருக்கு, முறைச்சா முறைச்ச மாதிரி முகம் இருக்கு. இருக்குமா இருக்காதா? கண்ணாடி அடுத்ததை பளிங்கு போல் காட்டும் கண்ணாடி. அது மாதிரி நம் மனதை வைத்துக் கொள்ள வேண்டும். திறந்த புத்தகமா இருக்கு. அதுக்கு வீட்டுல அஞ்சு சவரன் நகை இருக்குது, ஐம்பது லட்சம் பணம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா திருட வந்துடுவான். சொல்றதை சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. எப்படி? அடுத்ததை காட்டும் பளிங்கு போல் கண்ணாடி. எதையும் சொல்லணுமோ அதையும் சொல்ல வேண்டும். உண்மையாக பேசு. பேசுறதுல வந்து எத்தனை விதம் இருக்குன்னு எட்டு விதம் இருக்குது. அன்பாக பேசவும், அடுத்து இனிமையாக பேசவும், உண்மையாக பேசவும், மெதுவாக பேசவும், சிந்தித்து பேசவும், சமயமறிந்து பேசவும், சபையறிந்து பேசவும், பேசாமல் இருந்து பழகும். எப்படி எட்டு விதம் இருக்குது பேசுறதுலயே. நம்ம எப்படி பேசுறீங்க நினைச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் நீங்க பேசுறத நம்ம எப்படி பேசிட்டு இருக்கிறோம்? இப்ப எட்டு சொல்லிக்கிறேன். நம்மள இப்ப எப்படி பேசிட்டு இருக்கிறோம் ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்களேன். உண்மையா பேசுறோமா, இல்ல சமயம் அறிந்து பேசுறோமா, இல்ல சபையறிந்து பேசுறோமா எப்படின்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால இறைவனிடத்திலே பேசும் பொழுது ரெண்டு பேருக்கு பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு டாக்டர், ஒண்ணு வக்கீல். அவனால காப்பாற்ற முடியும். தப்பு செஞ்சா இவரு காப்பாற்றுவார், உடம்பு சரியில்லை இவரு காப்பாற்றுவார். அது மாதிரி இன்னொரு ஆள் இருக்குது, கடவுளுக்கு நம்ம பேசினாலும் உண்மை தெரியும். அதனால இந்த மூன்றாம் கால யாகசாலை வேல் வழிபாடு தொடங்குவதற்கு முன்பு நம்முடைய ஆலயத்திற்கு சீர்வரிசையாக இங்கு பல்லடத்திலே பல பள்ளிவாசல் இருந்தாலும் கூட இங்கு வருகை தந்து நம்முடன் கலந்து செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மிக அற்புதமான முறையிலே கோலப்பொழிவுடன் வீற்றிருக்கின்ற அன்னைக்கு மிக சிறப்பான முறையிலே இந்த மூன்று நாட்களும் வேல் வழிபாடானது ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அறநிலைத்துறை அதிகாரிகள், ஆதீன கர்த்தர்கள் எழுந்தருளி ஒவ்வொருவராக நமக்கு அருளையும் அருள் காட்சியும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேள்வி வழிபாடானது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. அதற்கு முன்பாக என்ன நடக்கப் போறது என்பதை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆகாயத்தில் இருக்கின்ற கடவுள் காற்றிலே கலந்து நெருப்பிலே உதித்து, நெருப்பில் இருக்கின்ற இறை சக்தியானது நீரிற்கு தோன்றி, நீரில் இருக்கின்ற இறை சக்தியானது கும்பத்திலிருந்து நாளை காலை பிம்பத்திற்கு செல்கிறது. கும்பாத் பிம்ப பிரவேசம். பிரவேசம் என்று சொன்னால் ஒவ்வொரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பயிற்சி ஆவது, இடமாறுதல். கிரக பிரவேசம் என்று சொல்வதைப் போல சமஸ்கிருதத்தில் வீடு புதுமனை புகுவிழா. அதுபோல நம்முடைய ஆலயம் திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா ஒரு ஆதினம் பார்த்தாலே மிகப்பெரிய புண்ணியம்.
ராமு, குட்டி மற்றும் தியாகு நூத்தி எட்டு ஹோமகுண்டம் இருக்கும்.
இங்கு செய்யக்கூடிய அன்பர்கள் விரைவாக வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நூத்தி எட்டு குண்டம் தொடங்கிவிட்டது. அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சினிமா பார்க்கறதுக்கு வேஸ்ட் பண்றோம், அங்க சுத்துறதுக்கு, இங்க சுத்துறதுக்கு, அது சுத்துறதுக்கு, இது சுத்துறதுக்கு வேஸ்ட் பண்றோம். இந்த நாள் புண்ணியம் வருகின்ற நாள், அந்த புண்ணியத்தெல்லாம் சேரக்கூடிய நாள். அதனால அதை பண்பாக, பாசமாக, நேர்த்தியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கணநாதன் புகழ் பாடும் கீதம், கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம். உயிராலே இசை மீட்டி ஓவிய சுரம் காட்டி, உயிராலே இசை ஓம் என்ற குணம் காட்டி மகிழ்வேட கணபதியே தினம் பாடினே. உயிராகி ஓம் என்ற குணம் காட்டி மகிழ்வேட கணபதியே தினம் பாடினே. அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று புவி மீது உனை கொண்டு புகழ் தேடினே. அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று புவி மீது புனை கொண்டு புகழ் தேடினேன். விளக்கில் வரும் சக்தி எனும் வழியே இதில் அத்தனையும் நித்தம் கற்று தரும் உனக்கும் எனக்கும் அடங்கும் உறவே கணநாதன் புகழ் பாடும் கீதம். அந்த கணபதி அருள் தானே இசை காண கணநாதன் புகழ் பாடும் கீதம். வடிவேலன் பிள்ளையாக மயிலொன்று பரிசாக்கி வடிவேலன் பிள்ளையாக மயிலொன்று பரிசாக்கி இதமாக இளையோனை மனம் தேற்றினார். வடிவேலன் பிள்ளையாக மயிலொன்று பரிசாக்கி இதமாக இளையோனை மனம் தேற்றினாய். உமையாளும் சிவனால் உறவாட சுகம் தேட மணலாரை உருவாக்கி நீ காட்டினாய். உமையாளும் சிவனாலும் உறவாட சுகம் தேட மணலாரை உருவாக்கி நீ காட்டினாய். சக்கரித்த வளர அதில் வெற்றி வந்து மலர உன்னை பற்றி கொண்டு மனம் சுற்றி வந்து நிதம் இணங்கும் வணங்கும் வணங்கும் கணநாதன் புகழ் பாடும் கீதம். அந்த கணபதி அருள்தானே இசை காண நானும் கணநாதன் புகழ் பாடும் கீதம். ஏழிசையா இசை பயனா என்னுடைய தோழனுமாய் விளங்குகின்ற இறைவனை இயலிசை நாடகம். இந்த மூன்று மிக முக்கியம். எங்கு சென்றாலும் இருக்கும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். ஏழ்மையிலும் நேர்மையாக இருக்க வேண்டும். கோபத்திலும் கோபம் வந்தபோது டக்குன்னு கண்ணை மூடிட்டு ஓடிடும். எப்படி வீட்டுல கணவன் திட்டாருன்னு வைங்களேன், இல்ல மனைவி திட்டா கண்ணை மூடிட்டு ஓம் சிவாயம் கண்ணை மூடி உட்கார்ந்துருங்களேன், வீட்டுக்காருக்கு பயமாயிடும். அப்படியே ஏதோ ஆயிடுச்சுன்னா நம்ம அம்மாவுக்கு சாமி வந்துருச்சா அடி திட்ட மாட்டாரு. ஒரு டைம் பண்ணி பாருங்களேன், திட்டு விழுந்து டக்குன்னு கண்ணை மூடி உட்கார்ந்து ஓம் சிவாய் ஓம் சிவாய் ஓம் சிவாய். சிவாய் பேர் மந்திரமே இல்லை இந்து மதத்துல. சிவாயம் என்று சொன்னால் அபாயம் விலகிவிடும். சொல்லித்தான் பாருங்களேன். இந்த வாய் என்னென்ன பேசுறோம், எத்தனை போட்டு அரைக்கிறோம், என்னென்னமோ பண்றோம். நாம சொல்றது பயமா இருக்கு. கொரோனா வருது, தள்ளி நின்னா தான் நிக்கிறோம். சொன்னாதான் கேட்கிறோம். ஒட்டிக்குவோம், ஒட்டிச்சு கடைசியில் நமக்கு டிக்கெட் ரெடி ஆயிடும். பயம். எப்ப பயப்படணும்? நல்லா பணம் எல்லாம் இருக்கும்போது கொண்டு போய் பக்கத்து திருப்பதியில போய் கொடுக்க வேண்டியதில்லை, இங்க திருவண்ணாமலை கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம ஊர்ல எங்க விளக்கு தெரியாம இருக்குதோ அந்த கோயில தீபத்தை, அந்த தீபத்தை எரிக்கிற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா அந்த கோயில் தீபம் எரியிறது போல நம்ம வீட்டில் இருக்கின்ற வினையெல்லாம் விலகிவிடும். அந்த கோயிலுடைய தீபம் எரிந்தால் பிரகாசமாவது போல நம்ம வீட்டில் இருக்கின்ற வினையெல்லாம் விலகி பிரகாசமாகிவிடும். அதனால கோபத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். தோல்வியிலும் விடாமுயற்சி, தரித்திரத்திலும் தரித்திரம் வரும், அப்போ பிறருக்கு பரோபகாரம். தரித்திரம் ஒண்ணும் இல்லை, பணமே இல்லை, என்ன பண்ண முடியும்? சாப்பாடு வீட்டுக்கு வருவாங்க, பிச்சைக்காரன் கூட போறதுக்கலாம அப்படியே மாறிடும். வாழ்க்கை மாறும், தடம் மாறும், இடம் மாறும், செயல் மாறும், பொருள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்ப கூட நம்ம ஏதாவது பண்றதுக்கு நம்ம ரெடி பண்ணி துன்பத்துல தைரியமா இருக்கும். நம்ம வந்து பண காசு இருக்கும்போது தைரியமா இருக்கிறது முக்கியம் இல்ல, கஷ்டம் வரும்போது தைரியமா இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். செல்வத்திலும் எளிமை, பதவியிலும் பணிவு, இடுக்கண் வரையும் இன்முகமாக இருக்கும். இடுக்கண் யார்? நம்மை பிடிக்கிறதுக்கு வருவா யம தர்மராஜா. இப்போ அஷ்டமி அன்னைக்கு பொண்ணு பார்க்க போவோமா? ஏமா சொல்லுங்க தாய்மார்களே, தாய் குலங்களே, போமா போமா. அஷ்டமி அன்னைக்கு பள்ளத்தில் இருக்கிற எல்லா வீட்டுக்கு நம்ம கவர்மெண்ட் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்க சொல்லியிருக்கிறார். கொண்டு வந்து கொடுக்க வரும்போது இல்லை இன்னைக்கு அஷ்டமி அன்னைக்கு பணம் வேண்டாம், நான் வாங்க மாட்டேன், தசமி நவமி இல்லைன்னா கிருத்திகையில வாங்கிக்கிறேன்னு சொல்லி அனுப்புவீங்களா? முடியுமா? அதே மாதிரி யம தர்மராஜா பாசகை கொண்டு வந்துருப்பார். அஷ்டமி அன்னைக்கு வந்துட்டு வாடான்னு கூப்பிடுவார். தர்மராஜா, யம தர்மராஜா, நீ பேரே தர்மராஜா வந்திருக்குது, இன்னைக்கு அஷ்டமியா இருக்குது, நாளைக்கு நவமிக்கு வாயான்னு அனுப்ப முடியுமா? அதுவும் முடியாது, இதுவும் முடியாது. இது வருவது, அது கூட்டிட்டு போவது. வர்றது ஒரு வழி, போறது ஒரு வழி. முடியாது, முடியாது தானே. அது மட்டும் ஏன் முடியல? அப்ப நாளும் கோளும் நல்லவர்களுக்கு இல்லை, நாளும் கோளும் நமக்கு இல்லை. எப்படி அது மட்டும் ஆகாதுன்னா இது ஆகாதுதானே. ஏதோ ஒண்ணு எடுத்துக்கணும். கடவுளுக்கு இல்ல உயர் அறம், உயர்ந்த நிலைக்கு போகணும்னா அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கு. மனித பிறவி நமக்கு கிடைச்சிருச்சு. எப்படியுமே எவ்வளவு பெரிய சாமியாரா இருந்தாலும் சரி, யோகியா இருந்தாலும் சரி, சித்தனா இருந்தாலும் சரி, புத்தனா இருந்தாலும் சரி, டிக்கெட் வந்துட்டு டக்குன்னு போயிட்டே ஆகணும். எப்படி என்ன பண்ண மேஜிக் பண்ணாலும் சரி, மந்திரம் போட்டாலும் சரி, யாருக்குங்க கடவுள் கூப்பிட்டா போயே தீரணும். எவ்வளவு பெரிய ஆளா இருக்கு. அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் இருக்கிற வரைக்கும் நம்மளால முடிஞ்ச தான தர்மத்தை பண்ணிடணும். எப்படிமா அந்த தான தர்மத்தை பண்ற ரெடியாகணும். நூத்தி எட்டு குண்டம் ரெடியானது தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சக்தி விநாயகம் கோகுல கிருஷ்ணன் சிவாச்சாரியார் சொல்லுங்க, ரெடியானது சொல்லுங்க. எல்லாத்தையும் அமர வைத்து விட்டு ஆறு முப்பது மணியிலிருந்து ஒரு மணி நேரம் நடைபெறும். ஆகையால் தாய்மார்கள் இந்த வழிபாட்டை கண்ணில் பார்த்தாலே மிகப்பெரிய புண்ணியம். இந்த காதுல ஓதுவாமூர்த்தி பாடுறது நம்முடைய விழாவிற்கு சண்டிகேஸ்வரர் நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் திரு சுரேஷ் பாபு ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நம்ம கோயிலுக்கு பாருங்க, யார் யாரெல்லாம் வர்றாங்க. பெருமாள் வர்றார், முருகர் வர்றார், சிவபெருமான் வர்றார், வராத ஆளே இல்லை.
ஐயா எல்லாரும் கேட்டுக்கோங்க, எல்லாரும் நெத்தியில பொட்டு வச்சுக்கணும். பொட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நெத்தியில எல்லாரும் பொட்டு இல்லாத இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தீபம் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு சுட்டி விலை கொடுத்துருக்காங்கல்ல, அது எல்லாரும் தீப்பெட்டி இருக்கு பாருங்க, ஒன்று விட்டு ஒன்று இருக்கும்.
பாருங்களேன், ஒரு குண்டத்தில் உட்கார்றது பண்றதுக்கெல்லாம் நல்லா பண்ண. நம்ம ஊர்ல எப்படி நடந்திருக்குதுன்னா, நம்ம பதினெட்டாம் பொங்காளியம்மன் சாதாரண ஆலயம். பொங்காளியம்மன் இருக்குதே, அப்பப்பப்பா எப்ப சர்டிபிகேட்ல கொடுப்பா. அந்த பொங்காளியம்மனுடைய திருவருள் எப்படி வந்திருக்குதுன்னா சாதாரண வேலை இல்லை.
விளக்கு
அதை நான் உணர்ந்திருக்கிறேன், உணர்ந்து கொண்டே இருக்கிறேன்.
என்ன அது விளக்கு எதுக்குன்னா
அதற்கு காரணம் அன்னையுடைய அருள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் நடந்துச்சு, மகாபாரத போர். எத்தனை நாள்னா பதினெட்டு நாள் நடந்திருக்கு. என்னை குருநாதர் சொல்லிக் கொடுத்தது, ஆதாரம் இல்லாமல் பேசினால் சேதாரம் ஆகிவிடும். எப்படி சொல்லுங்க? ஆதாரம் இல்லாமல் பேசினால் சேதாரம் ஆகிவிடும். அதனால எதை எடுத்தாலும் ஒரு ஆதாரம் கையிலே வச்சுக்குவார் குருநாதர் கொடுத்தது. வச்சுட்டு காட்டிடல, டக்குன்னு தான் பாத்துக்கங்க கண்ணில் அப்படின்னு. அப்புறம் நம்ம இல்ல அங்க நடந்துச்சுன்னு சொன்னா மலேசியா நடந்தது நம்மளுக்கு எப்படி தெரியும்?
எல்லாத்துக்கும்
சும்மா சொன்னாலும் சொல்லணும். நினைக்கு இந்த மனசு இருக்குது, சாமி பேசிக்கிறார்.
இது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சுட்டி விளக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, அது எல்லாரும்.
பதினெட்டு இந்த குண்டம் எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்லிட்டு நான் யாகசாலைக்கு வர்றாங்க. பதினெட்டு குண்டத்துக்கு. இங்க எப்படி இந்த பதினெட்டு குண்டங்கள் வந்தது, எப்படி நான்கு காலம் வந்துச்சு அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துட்டு பால சிவாச்சாரிய நான் வர்றேன், எல்லாம் ரெடியா இருங்க. வாத்தியம் பம்பையெல்லாம் ஒரு செட்டு இருக்கட்டு. பாத்தீங்கன்னா சிவாய நமக்கு என்ன விளக்குன்னா, சிவாய சி சிவம், வா திருவருள், யா ஆத்மா, நா வினோதமலம், மா ஆணவம். அப்ப சிவாய நம என்று சொல்லிட்டு தான் நீர்தான் பால். அப்ப சிவாயனம் சொல்லி யாரெல்லாம் நெற்றியில் விபூதி அணிகிறார்களோ அவர்களுக்கு அபாயம் வராது, வரவே வராது. ஓ, பகல் இரவு வருதா இல்லையா? அப்ப காய்ச்சல் வரும், வரும் போய், தலைவலி வரும் போய், வீட்டுக்கு மாப்பிள்ளை வருவார், போக வச்சிருவீங்க. உண்மைதானே? போக மாட்டார், போக வச்சிருவீங்க. ஒரு நாள் இருந்தா மாப்பிள்ளை நீங்க, ரெண்டாவது நாள் இருந்தா மாப்பிள்ளை சேர் கொஞ்சம் எடுத்து போடுவீங்க, மூணாவது நாள் இருந்தா மாப்பிள்ளை அந்த கடையில் போய் பால் வாங்கிட்டு வாங்க. அப்படித்தான். அதனால வீ விருந்து மருந்து மூணு நாள். நீங்க கட்டி கொடுத்த ஆளுதான், உங்க மகளை தான் கட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனா மாப்பிள்ளைக்கே மூணு நாள். அப்ப வந்தால் விலகும், படித்தால் அறிவு வருமா? நீங்க நினைச்சீங்க எப்படி காய்ச்சல் வந்தா போகும், தலைவலி வந்தா போகும், மாப்பிள்ளை வந்தா போறாரு. அப்ப இது எப்படி வந்தா போதும் இல்ல? அறியாமையாகிய அந்த இருளை நீக்கி படிச்சது போய் பத்தாம் கிளாஸ் இருக்குது கேட்டா தெரியுமா? தெரியாது. பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சு காலேஜ் போகணும்னு கேட்டா தெரியுமா? தெரியாது. வரும் போகும். இன்னைக்கு டிசம்பர் நாலு, போன மாசம் நவம்பர் நாலாம் தேதி என்ன வீட்டுல இட்லியா பொங்கலான்னு கேட்டா ஞாபகம் இருக்குமா? தெரியாது. இனி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கழிச்சு பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற அம்மா பேர் என்ன கேட்டா நமக்கு தெரியும். இந்த மூளைக்கு என்ன வேணும், எது வேணாலும் அதுவே டெலிட் பண்ணி. இந்த கேமரா, சிசிடிவி கேமரா பாத்தீங்கன்னா ஃபுட்டேஜ் இருபது நாலு இருபத்தி ரெண்டு நாலு இந்த மாதிரி இது பதிவெல்லாம் அது ஒண்ணு இது அந்த மாதிரி இந்த பதினெட்டு கால யாகம் பதினெட்டு குண்டம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. ஃபர்ஸ்ட் நாலு பத்தி சொல்றேன். நான்கு நாலு பத்தி நான் சொல்றேன், நீங்க கேளுங்க எல்லாரும். நான்கு வேதம், ரிக், யஜர், சாமாதனம். நான்கு திசை, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. நான்கு யுகம், கிருதயுகம், கிருதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அரசனுக்கு படை இருக்குது எத்தனை? நான்கு. ரத, கஜ, துரக, பதாதி, நான்கு படை. மார்க்கம் நான்கு இருக்கு. இறைவனை அடையக்கூடிய மார்க்கம் என்னென்ன மார்க்கம்? தச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகா மார்க்கம், சன்மார்க்கம், நான்கு மார்க்கம். அது மாதிரி தாய்மார்களுடைய குணம், தாய்மார்கள் எனக்கு முன்னாடி எல்லாமே தாய்மார்கள் தான். அவங்களுக்கு வந்து நான்கு குணம் இருக்கணும். என்னென்ன பாத்தீங்களா? நாணம், மடமும், நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு. எப்படி இந்த நான்கு குணம் யாருக்கு குணம்? தாய்மார்கள் இடத்துல அது இருக்குதான்னு டெஸ்ட் பண்ண முடியுதா? எப்படி பாத்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருப்பார். வந்து எங்க வீட்டுக்காரர் இருக்காரா? அது எங்க போய் சொல்லிருச்சு? எப்படி சொல்றது? வாங்க, அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, பத்து நிமிஷம் உட்காருங்க, ஒரு செம்பு தண்ணி குடிங்க, டீ சாப்பிடுறீங்களா, காபி சாப்பிடுறீங்களா? அதான் பெண்களுடைய பெருமை. விருந்தோம்பல் யாரை வைத்து? படைக்கு அஞ்சார். தம்பி இருந்தா படைக்கு அஞ்ச வேண்டியதில்லை, வண்டி இருந்தா வழி அஞ்ச வேண்டியதில்லை, பணம் பதவி இருந்தா பணத்துக்கு அஞ்ச வேண்டியதில்லை, மனைவி இருந்தா விருந்தோம்பல் அஞ்ச வேண்டியதில்லை, படிச்சிருந்தா சபைக்கு அஞ்ச வேண்டியதில்லை. அப்போ இந்த நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு யார்கிட்ட? தாய்மார்களிடத்தில் இருக்கணும். இருந்தா தான் இப்ப கேள்வி கேட்டா எங்கேயோ போயிருச்சு, ஆடா மாடா எப்படி போயிருக்காருங்க வந்துடுவாரு. இப்படி எல்லாம் சொல்லணுமா இல்லையா? ஆண்களிடத்தில் நான்கு: அறம், பொருள், இன்பம், வீடு, நான்கு குணம். அது மாதிரி தசரதன் மகாராஜாக்கு நான்கு மகன்: ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகன். அது மாதிரி எழுத்து இருக்குது பாத்தீங்களா? நம்முடைய சொல்றமே உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, இன்னொரு எழுத்து என்ன சொல்லுங்க? உயிர்மெய் எழுத்து. நான்கு, எல்லாமே நான்கு. அது மாதிரி சொல், ஒரு சொல் நான்கு சொல் வரும். பாட்டு வெண்பா, கலிப்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா. புகழ்வதை போல் புகழ்ந்து இகழ்வது வஞ்ச புகழ்ச்சி. ஒருத்தர் புகழ்ற மாதிரியே தெரியும், ஆனா இகழ்ந்து கொண்டிருப்பார்கள், வஞ்ச புகழ்ச்சி. அது மாதிரி நம்ம பிறப்புல மூணு இருக்கும். ஜாதி சொல்லுவேன், ஜாதி நான்கே ஜாதி தான். தேவஜாதி, மனுஷ ஜாதி, பச்சி சாதி, இன்னொன்னு மிருக ஜாதி. இந்த நான்கு தான். பால் கோமாதா தருது பால், தயிர், வெண்ணெய், நெய், எல்லாமே நாலு. அது மாதிரி இந்த இடத்துல நான்கு இத்தனை அர்த்தம் உங்களுக்கு கொடுத்துட்டேன். எப்படி இந்த நான்கு காலம் இங்க வந்துச்சு? நான்கு வேதங்கள் அந்த மாதிரி நான்கு திசை இருக்கிற மாதிரி நான்கு காலம். அடுத்து எப்படி இந்த பதினெட்டு குண்டம் வந்துச்சுன்னா, இது எல்லாமே டிசைட் is only Pongaliamman, வேற யாரும் இல்ல. நான் டிசைட் பண்ணல, இங்க இருக்கிற விழா கமிட்டி டிசைட் பண்ணல, எல்லாமே அம்மா சொன்னதை நாங்கள் பண்ணி கொண்டிருக்கின்றோம். அது மாதிரி பதினெட்டு குண்டம் வந்துச்சு எப்படின்னு கேளுங்களேன். மகாபாரத போர், மகாபாரதம் வந்து ஐந்தாவது வேதமா கருதப்படுது. என்னவா? ஐந்தாவது வேதம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அது பேர் வந்து ஜெயன் என்று சொல்லுவாங்க. ஜெயன்னா சமஸ்கிருதத்துல வந்து எண்பத்தொன்னு. சமஸ்கிருத பிரகாரத்துல வந்து சமஸ்கிருத திருப்பி எழுதி போட்டா எண்பத்தொன்னு திருப்பி போட்டா என்ன? பதினெட்டு. அப்போ பதினெட்டு அத்தியாயம் எதுல இருக்கு? மகாபாரதத்துல இருக்கு. மகாபாரத போர் நடந்த நாள் பதினெட்டு நாள். அதுல பாத்தீங்கன்னா பாண்டவர்கள், கௌரவர்கள். இங்க கௌரவர்களுக்கு பதினோரு பேர், பாண்டவர்களுக்கு ஏழு பேர். அதாவது அக்ஷோகிணிகள் சொல்றாங்க. அக்ஷோகிணிகள் ஒண்ணு அக்ஷோகிணி என்னன்னா இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி எழுபது யானைப்படை, அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து குதிரைப்படை, ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காவற்படை, மொத்தம் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூறு. சேர்த்துனா பதினெட்டு. எல்லாரும் கூட்டி பாருங்க, நான் சொன்னதெல்லாம் கூட்டி பாத்தீங்கன்னா எல்லாமே பதினெட்டு. ஐயச்சாமி படிக்கட்டு பதினெட்டு, பதினெட்டு கருப்புராயம், பதினெட்டு மேற்கூல், பதினெட்டு கீழ்நூல், எல்லாமே பதினெட்டு. நான்கு காலமும் பதினெட்டு குண்டம் எப்படி வந்துச்சுங்கிற விளக்கம் இன்னைக்கு வந்து. ஆனா கொடுத்தது கடவுள் பொங்காளியம்மன். அது விளக்கம் பாத்தீங்கன்னா எனக்கு எப்ப கிடைச்சுன்னா நேற்று நைட்டு தான் கிடைச்சு. ரெண்டரை மணிக்கு என்னை எழுப்பிட்டு அந்த புக் எழுதி, அந்த புக்கு பெரிய புக் இருக்கு பாருங்க, இங்க பாருடா. அந்த புக்கு பாத்தீங்கன்னா பெரிய புக் எடுத்து எங்கேயோ பார்த்துட்டு இருக்குது, எதையோ நினைச்சு பக்கத்துல நீங்களா எதையோ நினைச்சு இந்த புக் எடுத்து என்னை திருப்பி சொல்லிச்சு சாமி. நான் திருப்பிட்டே இருந்தேன். திருப்பில கிடைச்ச இந்த பதினெட்டுக்கு விளக்கம், நாலுக்கு விளக்கம். ரெண்டரை மணிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் போ. என்னடா ரெண்டரை மணிக்கு எழுப்பி என்னடா பண்ணுதுன்னு பார்த்தா, எங்க ஃபர்ஸ்ட் இருந்து படிக்கிறதா இல்ல கடைசி இருந்து படிக்கிறதான்னு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தேன், விநாயகர் இருந்து சிவபுராணம் வரைக்கும் இருக்குது. சரி கடைசி எடுத்து பார்த்தேன், அதுல பார்த்தா பதினெட்டு சித்தர் பத்தி இருந்துச்சு. பதினெட்டு சித்தர்கள் சொல்ல வந்திருப்பாருங்க எடுத்ததையும் பதினெட்டு சித்தர்கள் எடுத்து பார்த்தேன், அதுல எல்லா விளக்கம் கிடைச்சு. இதை நீ சொல்லுன்னு உத்தரவாச்சு, இன்னைக்கு எழுதியாச்சு சொல்லியாச்சு. இப்ப அந்த பதினெட்டு இருந்தது நான் சொல்லிட்டு போனேன். அதுக்குள்ளார ஒரு ஜீரோ சேர்த்து நூத்தி எட்டா பண்ணலான்னு அம்மாட்ட சொல்லிட்டு போனேன். அதுவும் நடந்தேறிடுச்சு. ஆனால் மிக அற்புதமான முறையிலே இந்த நூத்தி எட்டு குண்டங்களில் வேள்வியானது நடைபெற இருக்கின்றது. அனைவரும் இந்த வேள்வியிலே கலந்து கொண்டு உங்களுடைய நாமம் ஓம் சக்தி பராசக்தி என்கின்ற நம் மந்திரத்தினாலே அர்ச்சனை செய்யுங்கள், வளம் பெறுவீர்கள். எல்லாம் நிறைவாக.